விஜயகாந்த் தனியாகத்தான் இந்த தேர்தலை சந்திக்க போகிறேன் என்பதை தெளிவாக சொல்லுகிறேன். தெளிவாக சொல்லிட்டு இவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்களாம் கைதுறீங்களா? இவங்க என்ன சொல்லுவாங்க, சரி எதுக்காக அந்த 7 பேர் போட்டா 7 பேர் நேர்காணல் நான் பார்த்தேன்னு, அந்த நேர்காணல் பார்த்த வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும், எனக்கு வேலைகள் நிறையா இருக்கு, நானே காஞ்சிபுரத்தில் கிங்காக இருக்கணுமா கிங் மேக்கராக இருக்கணுமா, கிங்காக தான் இருக்கணும். அங்கேயும் கேட்டேன். அதேபோல் என் தொண்டர்களையும் கேட்டேன், மகளிரினை சேர்ந்தவர்களும் பணம் கட்ட வந்தால் அவங்களையும் கேட்டேன், இப்போ உங்களையும் கேட்கிறேன். இவ்வளவு பேர் கைதட்டலுக்கு மத்தியில் விஜயகாந்த் தனியாகத்தான் நிற்க போகிறேன் என்றால் என்ன? இவர்கள் ஆளாளுக்கு சொன்னார்களே, அங்க போவாரா பேர, நான் பேரம் பேசல, பேரம் படிக்கல, அதெல்லாம் கிடையாது, யார்கிட்டையும் பேசல, யாருக்கிட்டையும் நான் பேரம் பேசல. அவங்கவுங்க என்னைய தேடி வந்தவங்க அனைவருக்கும் முதல்ல எடுத்தோன்னு நன்றி தான் சொன்னேன். தேடி யார் யார் வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் நன்றி.